வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி தமிழ்நாடு அரசியலில் தொடர்ந்து பேசுபொருளாக இருப்பது மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பேட்டி தான். நேற்று டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் தமிழ்நாட்டுக்கென்றே ஒரு ஸ்பெஷல் ப்ரெஸ் மீட்டை டெல்லியிலே ஏற்பாடு செய்து, அதுவும் அரசு சார்பாக பிஐபி மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த செய்தியாளர் சந்திப்பு, அதிலே அமர்ந்து கொண்டு நிர்மலா சீதாராமன் பேசிய பேச்சுகள், அவர் வெளியிட்ட வார்த்தைகள் வெளியிட்ட வார்த்தைகள் அவர் பேசிய பேச்சுகள் என்பதை விட அவருடைய அந்த உடல் மொழி, அவருடைய தொனி, இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் மத்தியிலே மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களிடையும், இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இன்னும் கூட வெள்ள நீர் வடியாமலே இருக்கக்கூடிய இன்னும் சில கணிசமான கிராமங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கின்றன. அந்த மாவட்டத்தை சேர்த்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டம் தற்போது மிக சமீபத்தில் வெள்ள பாதிப்பை எதிர்கொண்ட இந்த மாவட்ட மக்கள் கூட பேசிக்கொண்டிருப்பது என்றால் நிர்மலா சீ சீதாராமனுடைய அந்த ஆட்டிடியூடு பற்றி தான். தேசிய பேரிடர் மேலாண்மை நிதி அதில் வந்து எங்களுக்கு இவ்வளோ ஒதுக்குங்க என்று தமிழ்நாடு அரசு சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. டிசம்பர் முதல் வாரத்தில் சென்னையை புயல் தாக்கிய போது ராஜ்நாத் சிங் இங்கே வந்தார். இங்கே வந்து உடனடியாக பார்வையிட்டு அப்போது முதலமைச்சரிடம் உங்களது ஒவ்வொரு கோரிக்கையும் நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று சொல்லி சென்றார். அதன் பிறகு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தென் மாவட்ட வெள்ளத்துக்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமர் மோடியை சந்தித்த போதும் மோடியும் அதே வாக்குறுதியை கொடுத்தார். இப்படிப்பட்ட நிலையிலே, அதாவது நிதியமைச்சராக இருக்கிற, தமிழ் பேசுகிற, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்று தன்னை அரசியல் அடையாளத்துக்கு உட்படுத்தி இருக்கிற நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசிய பேச்சு உண்மையிலேயே திமுகவினருக்கு என்ன இப்போ பெரிய ஒரு ரிலீஃப்னா, அதாவது அவர்கள் நிவாரண நிதி கொடுத்தார்களோ இல்லையோ, தமிழ்நாட்டை ஆளும் கட்சியான திமுகவுக்கு இன்னொரு வகையான நிவாரணத்தை அவர் கொடுத்திருக்கிறார். ஏன்னா இதுவரைக்கும் வெள்ள நிவாரண ப பணிகளில் திமுக மீது ஆளுங்கட்சி என்ற அடிப்படையில் அங்கங்கே இருந்த அதிருப்திகள் எல்லாம், அதாவது இவங்க என்னதான் நிவாரணப் பணிகள், மீட்பு பணிகள் ஈடுபட்டாலும் ஆளுங்கட்சியாக இருப்பவர்கள் மீது நிச்சயமாக ஒரு அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். சென்னையிலே உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் யாருமே வரவில்லை என்ற நிலையில்தான் உடனடியாக நீங்கள் நிவாரணத்தை, அதாவது ரேஷன் கார்டுக்கு இவ்வளவு ரூபாய் என்ற நிவாரணத்தை அறிவிக்க வேண்டும், இல்லை என்றால் நாம் மக்களை எதிர்கொள்வதே கடினம் என்று சென்னையின் சட்டமன்ற உறுப்பினர்கள், சென்னை மற்றும் சுற்றுவட்டார மாவட்டத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் தங்களிடம் அலைபேசியில் பேசும்போது நேரடியாகவே வலியுறுத்தினார்கள். அந்த அடிப்படையில் தான் ரேஷன் கார்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் என்ற நிவாரணம் அறிவிக்கப்பட்டது. அதே போல இப்போ தென் மாவட்டங்களிலும் நீ என்னதான் ஆளுங்கட்சி வந்து ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்தாலும் ஒரு கணிசமான அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். அந்த கணிசமான அதிருப்தியை கூட இப்போது எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு nirmala sitharaman வாங்கி கொண்டு சென்று விட்டார். தமிழ்நாட்டு ஆளுங்கட்சியான திமுக எதிர்கொள்ள வேண்டிய அதிருப்தியை கூட இல்லை இல்லை நீங்கள் ஏன் பண்றீங்க, எங்கள்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்ட்டு அந்த அதிருப்தியையும் அவரே வாங்கி கொண்டு விட்டார் என்பதில் நிவாரண நிதி கொடுத்தாரோ இல்லையோ திமுகவுக்கு ஒரு நிவாரணம் கொடுத்து விட்டார் என்று திமுகவினர் உள்ளுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் என்றால் பாரதிய ஜனதா கட்சியினர் இன்னும் வேதனையில் இருக்கிறார்கள். அவங்க தரப்பில் பேசும்போது சில மூத்த தலைவர்களிடமே நாம் இன்று இது பற்றி பேசும்போது நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இந்த பிரஸ் மீட்டு, அதாவது நிதி இல்லை என்பதை அரசியல் பாஷையில் எப்படி வேண்டாம்னு சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு ஒரு மாநிலத்திலே ஒரு முக்கியமான கூட்டணி கட்சி இழந்து உங்கள் தலைமையிலே ஒரு கூட்டணி என்று நீங்கள் அதை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலையில் மக்களை எப்படி அணுகுவது என்ற அடிப்படை அரிச்சுவடி கூட தெரியாமல் நிர்மலா சீதாராமன் பேசிவிட்டாரே என்பதுதான் இது வந்து திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள், காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இப்படி எல்லாரும் நிர்மலா சீதாராமனை கண்டிக்கிறார்கள். நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை அவமதிக்கிறீர்கள், கொச்சைப்படுத்துகிறீர்கள் என்று கண்டிக்கிறார்கள். அது வந்து வெளிப்படையான விஷயம். ஆனால் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே இவர் நமக்கு வர்ற கொஞ்ச நெஞ்ச ஆதரவையும் இப்படி பண்ணிவிட்டாரே என்ற ரீதியில் தான் அவர்கள் புழுக்கத்தில் இருக்கிறார்கள். நான் தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகள் சிலரிடம் இது பற்றி கேட்டபோது அவங்க ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாங்க. சார், நீங்கள் என்னதான் அரசியலில் இருந்தாலும் பொது வாழ்க்கையில் இருந்தாலும் உயர் பதவியில் இருந்தாலும் மக்களை சந்திக்க வேண்டும். நீங்கள் மக்களிடமிருந்து வர வேண்டும். உதாரணத்துக்கு எங்களுடைய பிரதமர் மோடியே எடுத்துக்கோங்க. அவர் வந்து குஜராத்தில் எத்தனை முறை மீண்டும் மீண்டும் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இன்று கூட பொது இடங்களிலே, அதாவது மக்களை சந்திக்கும் போதோ, ஒரு விருது வழங்கும் நிகழ்ச்சியின் போதோ, மூத்த குடிமக்களுக்கு விருதுகள் வழங்கும் போதோ அவருடைய பாடி லாங்குவேஜை நீங்கள் பாருங்கள், அப்படியே உழுந்து கும்பிடுவார். அதுதான் மக்களுக்கும் அவருக்குமான கனெக்டுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஆனால் அவருடைய அமைச்சரவையில் இருக்கிற எங்களுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இதெல்லாம் பிஜேபிக்காரங்க சொல்கிறாங்க, தமிழ்நாடு பிஜேபிக்காரங்க குறித்து வச்சுக்கோங்க, தமிழ்நாடு பிஜேபிக்காரங்க சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட மோடியின் அமைச்சரவையிலே இருக்கிற நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேரிடர் நிதியை பற்றி தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைத்திருக்கிறது, எங்களுடைய மத்திய குழு அங்கே ஆய்வு செய்திருக்கிறது, அவர்கள் மதிப்பீட்டு அறிக்கை தயார் செய்து கொடுப்பார்கள், அதன் அடிப்படையில் நாங்கள் முடிவு செய்வோம் என்று சொன்னால் என்ன ஆகிவிட போகுது? அதற்கப்புறம் இல்லை நீங்கள் இவ்வளோ கேட்டிருக்கீங்க, அவ்வளவுக்கு சேதம் இல்லை என்று மத்திய குழு அறிக்கை கொடுத்திருக்கிறது, அதனால் இவ்வளோ வாங்கிங்க, இல்லை இவ்வளோ தான் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகிட போகுது? இதெல்லாமே ஒரு ஒரு நிர்வாக ரீதியான விஷயத்தை அரசியல் ரீதியான விஷயமாக மாற்றி அதையும் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிரான அரசியலாகவே மாற்றிவிட்டார் நிர்மலா சீதாராமன். இதுதான் எங்களுடைய மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. காரணம், அவர் மக்களிடமிருந்து வரவில்லை. அவர் தொடர்ந்து ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறார். அதாவது ஒரு எம்பி, அதாவது மக்களவைக்கு செல்லக்கூடிய தேர்தலில் போட்டியிட்டு மக்களை சந்தித்து வெற்றி பெற்று செல்லக்கூடிய எம்பி கூட ஒரு ஆறு அல்லது ஏழு எம்எல்ஏக்கள் தான் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் இருப்பார்கள். ஆனால் ராஜ்யசபா உறுப்பினராக செல்ல வேண்டிய ஒரு எம்பி அவர் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு அளவில் எடுத்துக்கொண்டால் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்களோட ஆதரவு இருந்தால் தான் ராஜ்யசபாவுக்கு போக முடியும். மக்களவைக்கு செல்லக்கூடிய ஒரு எம்பி ஆறு எம்எல்ஏ தொகுதியை மட்டும்தான் நேரடியாக பிரதிநிதித்துவம் செய்கிறார். ஆனால் ராஜ்யசபாவுக்கு செல்ல வேண்டிய ஒரு எம்பி கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை அவர் ரெப்ரசன்ட் பண்ணுறார். அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் கூடுதல் பொறுப்பு இருக்குல்ல. ஆனால் இவர் மக்களை பற்றி எந்த இதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டிலே இங்கே bjp யும் தான் நிவாரண பணி செய்து கொண்டிருக்கிறது. இப்போது நிர்மலா சீதாராமனுடைய இந்த பேட்டிக்கு பிறகு bjp க்காரங்க நிவாரண பணிக்கே போக முடியல என்ற அளவுக்கு ஆகிவிட்டது என்று தமிழ்நாடு bjp யே பெரிய புழுக்கத்தில் இருக்கிறது. இதை இவங்க வெளியே சொல்ல முடியாது, ஊடக நண்பர்கள்ட்ட தான், அதாவது ஆஃப் the ரெக்கார்டாக சொல்ல முடிகிறதே தவிர இதை மேலிடத்துக்கும் எடுத்துச் செல்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போது தான் கொஞ்சம் எந்திரிச்சு வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில் இவங்களோட அந்த ஒரு ஆவேசம் என்ற பெயரில் பாதிக்கப்பட்ட மக்களோடு நேரடியாக உரசி பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த ஆவேசம் இருக்கக்கூடாது. அரசியலில் ஒரு ஒரு நீக்குப்போக்கு வேண்டும். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் இப்படி ஒரு வெளிப்படைத்தன்மை என்ற பெயரில் நேரடியாக தமிழ்நாட்டு மக்களிடையே ஒரு கசப்புணர்வை bjp க்கு ஏற்படுத்திவிட்டார் நிர்மலா சீதாராமன் என்பதுதான் தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகளுடைய கருத்தாகவே இருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்ட மூன்று வருடம் சிறை தண்டனை, ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் பொன்முடி, அவர் வகித்து வந்த துறை வந்து அதாவது உயர்கல்வித்துறை இப்போது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ கண்ணப்பனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ராஜ கண்ணப்பனுக்கு வழங்கப்பட்டதில் பலருக்கும் ஆச்சரியம். ஏன்னா சில மாதங்களுக்கு முன்பு அவர் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். ரொம்ப வலுவான துறை அது. அந்த துறையிலே அதிகாரிகள், அதாவது போக்குவரத்து துறை அதிகாரிகள் அலுவலகத்திலே லஞ்ச ஒழிப்புத்துறை ரெய்டு செய்தது.
தமிழ்நாடு போக்குவரத்து துறை அதிகாரியை குறிவைத்து தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையை ரெய்டு செய்தது. அதில் சில விஷயங்கள் கைப்பற்றப்பட்டன. இதன் பிறகு இதற்காக என்று சொல்லி மாற்றாமல் அவர் அந்த சாதி சர்ச்சையில் சாதி பெயரை சொல்லி ஒரு அதிகாரியை திட்டினார் என்ற அடிப்படையில் சிவகங்கை மாவட்டத்திலே அவரது அந்த மாவட்டத்தில் எழுந்த ஒரு சர்ச்சையை அடுத்து அவருடைய பசை மிகுந்த போக்குவரத்து துறை அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு அது வந்து சிவசங்கருக்கு கொடுக்கப்பட்டது. அவருக்கு சிவசங்கர் வைத்திருந்த பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை கொடுக்கப்பட்டது. அப்போ கூட ராஜகண்ணப்பன் தொடர்ந்து புலம்பிக் கொண்டே இருந்தார், எனக்கு இப்படி ஒரு துறையை கொடுத்துட்டாங்களே என்று அவரது அவரது ஆதரவாளர்களும் அந்த வருத்தத்தில் இருந்தார்கள். இந்த நிலையில் இப்போது மீண்டும் உயர்கல்வித்துறை என்ற ஒரு பசை வாய்ந்த துறை, வளமான துறை ராஜகண்ணப்பனுக்கு வழங்கப்பட்டிருப்பது சக அமைச்சர்கள்ட்டே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நம்ம நாம் ஏற்கனவே பேசியிருந்தது போல, அதாவது பொன்முடிக்கு தண்டனை உறுதி என்று அறிவிக்கப்பட்டதுமே அவருக்கு நிச்சயம் அவரோட அமைச்சர் பதவி போயிடும், அடுத்த அமைச்சர் யார், அவருடைய சமுதாயத்திலே யார் யார் இருக்காங்க, லால்குடி சவுந்தரபாண்டியன் இருக்கார், ஆனால் திருச்சி மாவட்டத்தில் ஏற்கனவே ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க, அவருக்கு வாய்ப்பு இல்லை. இந்த பக்கம் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி இருக்கிறாரு, ஆனால் அங்கே தாமோ அன்பரசன் அருகே அருகே உள்ள மாவட்டத்திலே தாமோ அன்பரசனும் இங்கே சென்னையிலே மூன்று அமைச்சர்களும் இருப்பதால் அவருக்கும் வாய்ப்பு குறைவுதான். அதே போல் விழுப்புரம் மாவட்டத்திலே, அதாவது விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து சமீபத்தில் பிரிந்த கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலராக தற்போது இருக்கக்கூடிய ரிஷிவந்தியம் எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் அவரும் பொன்முடி அவர்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். ஒருவேளை அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த வாய்ப்பு இல்லைன்னா, அது அந்த ரீதியில் அருகே அருகருகே நிறைய அமைச்சர்கள் இருப்பதால் அவர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும் நிலையில் விழுப்புரம் வட்டாரத்தைச் சேர்ந்த நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமோ என்று வசந்தம் கார்த்திகேயன் ஆதரவாளர்களும் காத்திருந்தார்கள். அவருக்கும் இல்லை. கூடுதல் பொறுப்பாக ராஜகண்ணப்பனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் சிலர் சொல்லும்போது, இந்த ஒரு அறிவிப்பு, அது ஆளுநருக்கு முதலமைச்சர் பரிந்துரை செய்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு திமுகவுடைய பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகனுக்கே தெரியல, அவருக்கு அறிவிப்பு வந்த பிறகுதான் அவர் கவனத்துக்கே வந்திருக்கு அப்படின்ற ஒரு டாக்கும் உள்ளே ஓடிட்டு இருக்கு. சரி, எப்படியா ராஜகண்ணப்பனுக்கு வந்துச்சு என்று கேட்கும்போது, ராஜகண்ணப்பன் கடந்த சில மாதங்களாகவே உதயநிதியின் தீவிரமான ஆதரவாளராக மாறிவிட்டார். அவர் அவ்வப்போது குறிஞ்சி இல்லத்துக்கு சென்று சின்னவரை சந்தித்து வருகிறார், அவரோட குட் புக்கில் வந்துட்டார், அதில் நிச்சயம் வாய்ப்பு வரும்போது அவருக்கு ஒரு நல்ல சாதகமான அம்சங்கள் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். சின்னவரை நம்பினார் கைவிடப்படார் அப்படிங்கிறது இந்த சந்தர்ப்பத்தில் நிரூபணம் ஆயிடுச்சு என்று ராமநாதபுரம் மாவட்ட திமுகவினரே தங்களுக்குள்ளே இந்த கருத்தை பரிமாறிக்கொண்டு வருகிறார்கள். அதாவது ராஜகண்ணப்பனுக்கு உயர்கல்வித்துறை வழங்கப்பட்டது உதயநிதியோட விருப்பம், உதயநிதியோட பரிந்துரை அதற்கு முக்கிய காரணியாக இருந்திருக்கிறது என்பதுதான் தென் மாவட்டத்திலே தென் மாவட்ட திமுகவிலே தற்போது விவாதிக்கப்பட்டு வரும் ஒரு செய்தியாக இருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.